வணக்கம். இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள குருவாயூரப்ப கோவில் வீர நாராயண பெருமாள் கோவிலில் நாட்டிய சேனை பரதநாட்டிய கலைஞர்களின் சார்பில் சிறந்த முன்னெடுப்பு நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் குருவாயூரப்ப கோவிலில் உள்ள வீர நாராயண பெருமாள் திருக்கோவிலில் ஆடிப்பூர திருவிழாவை முன்னிட்டு அஜ்மா கலை பயண வழிகாட்டுதல் சங்கம் சார்பாக நானூற்றி ஐம்பது பரத கலைஞர்கள் ஒன்று திரண்டு பரத கலையின் மூலம் ஒரு சிறந்த முன்னெடுப்பு எடுத்துள்ளனர். கங்கைகொண்ட சோழபுரம் என்றால் நம் நினைவுக்கு வருவது பிரகதீஸ்வரர் கோவில். அக்கோவிலின் மிக அருகில் அமைந்துள்ள வீர நாராயண பெருமாள் கோவில் உள்ளது. ராசேந்திர சோழனின் மனைவியால் பிரகதீஸ்வரர் கோவிலுக்கு முன்னதாக கட்டப்பட்ட இக்கோவில் ஆயிரத்தி நானூறு வருடம் பழமையான கோவிலாகும். இத்தகைய பெருமை வாய்ந்த கோவிலில் மக்களின் பார்வைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு அஜ்மா கலை பயணம் வழி நடைபெற்றது. சங்கத்தின் குழுவை சேர்ந்த மாணவர்கள் ஆடிப்பூரம் திருவிழாவை ஒட்டி பரதநாட்டிய நிகழ்ச்சியை அரங்கேற்றியுள்ளனர். இதில் நானூற்றி ஐம்பது மாணவர்கள் கலந்து கொண்டு ஆண்டாள் வேடம் பூண்டு நடனம் ஆடியுள்ளனர். ஆண்டாள் வேடம் பூண்ட ஒவ்வொரு மாணவர்களுக்கு ஒரு ஒரு நபர் ஒருவருக்கு ஒரு மாலை என்ற வீதம் நானூற்றி ஐம்பது மாலைகளை பெருமாளுக்கு சாற்றியது இந்நிகழ்ச்சியின் சிறப்பு. மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற மாணவர்கள் மற்றும் குருமார்கள் அனைவருக்கும் சான்றிதழும் கேடயமும் இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் அஜ்மா குழுவின் சார்பில் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் வழங்கினார். பரதக்கலையின் மூலம் இக்கோவில் மற்றும் அதன் சிறப்புகளை தமிழ்நாடு மக்களின் பார்வைக்கு ஊடகங்களின் உதவியோடு கொண்டு செல்ல வேண்டும் என்பது அஜ்மா குழுவின் நோக்கமாக உள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் பலரும் அறியாத கோவில்களை மக்களின் பார்வைக்கு கொண்டு செல்ல இந்நாட்டிய சேனை என்ற பயணம் தொடரும் என்கின்றனர் இக்குழுவினர். மேலும் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் மற்றும் கூடுதல் பொறுப்பு கோவில் செயலாளர் அலுவலர் ராஜ கோகிலா மற்றும் பலர் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சி சிறப்பித்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.